மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கண்மணியோட சுயரூபத்தை வந்து மாறன் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. வீராவும் வந்து ரகசியத்தை போட்டு உடச்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ராமச்சந்திரன் வந்து இந்த தங்கம் விற்கிறவர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, வீட்டில் 2 மருமக இருக்காங்க, போய் முதல்ல வந்து அதை கொடுப்பா அப்படின்னு சொன்னோன்னா, சரிங்க சார் நீங்கள் ஒன்றும் சொல்ல தேவையில்லை, நான் கொண்டு போய் வந்து கொடுத்துட்டு பில்லை வந்து உங்கள்கிட்ட வந்து கொடுத்துட்றேன் கடைக்கு அப்படின்னோடனே சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் மாடியில் வந்து ராகவன் வந்து புதுசாக ஒரு சட்டை வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. பார்த்தோன்னா வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கண்மணி வந்து நீ என் கூடயே இன்றைக்கி கிளம்பி வா, நம்ம ஒன்றா போகலாம் அப்படின்னு சொன்னோன்னா, வழக்கமாக நீங்கள் மாமா கூட தானே போவீங்க, இப்போ என்ன புதுசாக என் கூட சொல்கிறீங்களே அப்படின்னு, ஏன் என் கூட வர இஷ்டம் இல்லையா? ச்சே அப்படிலாம் சொல்லாதீங்க, உங்கள் கூட வரணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை, ஆனால் நீங்களாக கேட்குறீங்களா, அதுக்காக தான். எந்த ஒரு ஆசையும் நீ வந்து என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டியா அப்படின்னு சொன்னோன்னா, இந்த இரு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் 2 பாக்ஸை எடுத்துகிட்டு வராங்க. அப்போ தான் வந்து கார்த்தி சட்டை போட்டுக்கிட்டு இருக்காப்ப, டேய் இந்தாடா அப்படின்னு வந்து ராகவன் வந்து கொடுக்குறாங்க புதுசாக சட்டை. ஏன்னு இருக்கட்டும், டேய் கயட்டி மாட்டுறா அப்படின்னு ராகவன் சொன்னோன்னா புது சட்டை வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே சூப்பராக இருக்குடா அப்படின்னு சொல்கிறாங்க இந்த பக்கம் கார்த்தி. அதே மாதிரி மாறன் வந்து பழுத்து வச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து இந்தாடா உனக்கு ஒரு சட்டை அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் ஏன்டா சீக்கிரமாக ரெடி ஆக மாட்டியா அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன கலெக்ஷன் வந்துச்சா அப்படின்னு, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி ரெடி ஆகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மேலே போகிறாங்க ராகவன். போனதுக்கப்புறம் என்னங்க உங்கள் தம்பிக்கெலாம் வந்து சட்டை எடுத்து கொடுக்குறீங்க அப்படின்னு கண்மணி பார்த்துட்டு கடுப்பில் வந்து கேட்டோன்னே, எப்போவுமே வந்து நான் தம்பிங்களுக்கு 2 சட்டை வந்து புதுசாக கலெக்ஷன் வந்தால் எடுத்து கொடுப்பேன் அதே தான் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் மாறன் வந்து கீழே வந்து சொல்கிறாங்க, என்ன இருந்தாலும் ராகவனோட செலெக்ஷன் ட்ரெஸ் எல்லாம் அடிச்சுக்க ஆளே கிடையாது தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ கரெக்டாக வந்து வாசலில் வந்து ஊஞ்சலில் வந்து வள்ளி வந்து எம்ப்ராய்டிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வீராவோட வந்து ட்ரெஸ் வந்து கிழிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதில் பூ வரைஞ்சி ரோஜா பூ சூப்பராக வரைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. வீரா வந்து கேட்குறாங்க, என்ன ஆச்சு வள்ளியம்மா நீங்கள் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறப்ப, இப்போ உன் ட்ரெஸ்ஸு நல்லா இருந்துச்சா, அது வேறு கிழிஞ்சு போயிடுச்சு போல் ஆணிப்பட்டு அதான் தைச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறப்ப, உங்களுக்கு இதெல்லாம் எதுக்கு சிரமம், என்ன வீரா சொல்கிற, நம்ம உழைச்சிக்கிட்டே ஓடிக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் வந்து நல்லா ஆரோக்கியத்தோட சுறுசுறுப்பாக எல்லோரும் நல்லா இருக்க முடியும், அப்படியே ஒரு இடத்துல உட்காந்துட்டோம்னா கொஞ்சம் கஷ்டமாயிடும் அப்படின்னு சொல்கிறப்ப, வள்ளியம்மா உங்களுக்கு பல திறமை வச்சுருக்கீங்க போல், எம்ப்ராய்டிங்லாம் தெரியும் அப்படிங்கிறப்ப, என்னம்மா ஜவுளி கடை வச்சுக்கிட்டு என் அண்ணன் கடையில் இது கூட எனக்கு தெரியலன்னா அப்புறம் எப்படி அப்படின்னு சிரித்து பேசிகிட்டு இருக்கப்ப, அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து ராமச்சந்திரன் அனுப்பி விட்டேனாக்கா ஆசாரி வந்து வராங்க. வந்ததுக்கப்புறம் வந்து வெரைட்டி வெரைட்டியாக டிசைன் எல்லாமே காட்டுறாங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக வந்து ஏ கண்மணியும் கூப்பிடு அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தி வந்து அண்ணி இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் உட்கார வைக்கிறாங்க. உட்காந்ததுக்கப்புறமா கண்மணி கிட்ட வந்து நகையெல்லாம் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. வீராக்கு வந்து கழுத்தில் மாட்டி பார்த்துட்டு 15 பவுனுக்கு குறையாமல் ஒவ்வொரு நகையும் எடுத்து கொடுங்க, யார் உங்கள் பொண்ணா அப்படின்னு கேட்க, இப்போ பொண்ணு மாதிரிலாம் கிடையாது, பொண்ணே தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் வீராக்கு வந்து 5-6 டிசைனில் எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ தான் வந்து கண்மணிக்கு வந்து நகை எடுத்துக்கம்மா, நீயும் அவளுக்கு மட்டும் பார்க்குறேன்னு நினைக்காத, உனக்கு பிடிச்சதை எடுத்துக்க அப்படின்னு சொல்கிறப்ப கார்த்தி ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. அண்ணி காசை பற்றிலாம் எதுவும் யோசிக்காதீங்க, அதெல்லாம் வந்து அப்பா கொடுத்துப்பாங்க, நீங்கள் தைரியமாக சந்தோஷமாக எடுங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னை பார்த்தா நக்கலாடா பண்ணுறா, இரு உனக்கு வந்து ஆப்பு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் எதுவும் எடுக்காமல் வந்து மாடிக்கு போயிடுறாங்க. ஏன்னா அவள் வீரா வந்து கேட்குறாங்க, அக்கா எதுக்கும் எடுக்காமல் போகிறாளே, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறப்ப வள்ளி வந்து நிப்பாட்டுறாங்க. எங்கேம்மா எதுவும் எடுக்காமல் நகை எடுக்காமல் போகிற அப்படின்னு கேட்டோன்னே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இந்த வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு போயிடுறாங்க. மாடிக்கு போனப்போ வந்து போயிட்டு வந்து அழுகிறதுக்காக நடிக்கிறதுக்காக கிளிசரின்லாம் கண்ணில் போட்டுக்கிட்டு ப்ரிப்பேர் ஆகுறாங்க கண்மணி. அந்த சமயத்தில் தான் வந்து ராகவன் கீழே வந்து பார்த்துருப்ப வீராவும் கார்த்தி எல்லோரும் நகை எடுத்துக்கிட்டு இருக்கிறத கண்மணி மட்டும் எடுக்காமல் இருக்காளே அப்படி போய் மாடியில் போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு போய் கேட்குறாங்க. இந்த மாதிரி என்னாச்சு கண்மணி, ஏன் வந்து அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை பரவாயில்ல இருக்கட்டுங்க, எதுக்கு குடும்பத்தில் மறுபடியும் பிரச்சனை பண்ணணும் அப்படின்னு சொல்லி, என்ன நடந்துச்சு சொல்லு அப்படின்னு. இல்லை நான் நகை எடுத்தேன்னா உங்கள் தம்பி கார்த்தி வந்து இந்த மாதிரி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, முன்ன பின்ன நீங்கள் வந்து காசை பற்றிலாம் வந்து யோசிக்க தேவையில்லை, எதுவாக இருந்தாலும் வந்து அப்பா காசு கொடுத்துருவாங்கன்னு என்னை வந்து மறுபடியும் மட்டம் தட்டுற மாதிரியே பேசுகிறாங்க, எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, அவன்கிட்ட அத்தனை தடவை சொல்லி மறுபடியும் உன்னை வந்து கேவலப்படுத்துறான்ல, விடு வா, நான் அவனை உண்டு இல்லைன்னு பண்ணாமல் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து வேகமாக அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்தோடனே, நான் உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், எதுக்காகடா நான் வந்து இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே, முதல்ல என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு, நான் என்ன இப்போ தப்பு பண்ணேன், எதுவுமே செய்யலையா அப்படின்னு சொல்கிறப்ப, கண்மணி எதுக்குடா இப்போ வந்து அவமானப்படுத்துகிற, ஒவ்வொரு தடவையும் அன்றைக்கே செய்யாதான்னு சொன்னேன்ல, உனக்கு அன்னிக்கிட்ட கொஞ்சம் கூட மரியாதை வந்து கொடுக்கணுன்றது தெரியாதா அப்படின்னோடனே, நான் எப்போதும் போல தான் மரியாதை கொடுத்துட்டு தான் இருக்கேன், நான் எந்த தப்பும் செய்யலை அப்படின்னு கார்த்தி சொன்னோன்னே, என்னடா இப்போ கூட வந்து அவளை கஷ்டப்படுத்தியிருக்க, நீ எதுவும் இப்படி செய்யலைன்னு சொல்லிகிட்டு இருக்க அப்படிங்கிறப்ப வள்ளியும் வீராவும் சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் அவர் வந்து எதுவுமே தப்பாக செய்யலை கார்த்தி, நீங்கள் வந்து அவசரப்படாமல் முதல்ல கோவப்பட நிப்பாட்டிட்டு முதல்ல என்ன நடந்துச்சுன்னு விசாரிங்க அப்படின்னு சொன்னோன்னே வீரா மேலேயும் கோவப்படுறாங்க. வீரா உனக்கு சொன்னால் புரியாதா, ஏன் இப்படி வந்து பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு. மாமா ஒரு நிமிஷம் நிதானமாக இருங்க, முதல்ல என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு விசாரிங்க, அதுக்கப்புறமா வந்து நீங்கள் கோவப்படுறதுல வந்து யார் பக்கம் தப்பு சரின்னுலாம் செய்யலாம். அவர் கார்த்தி நானும் சரி இங்கே வள்ளியம்மா எல்லாரும் இங்கே தான் இருக்கோம், அக்காவை வந்து ஒரு தப்பாகவும் ஒரு வார்த்தையும் சொல்லலை அப்படின்னு சொன்னோன்னே, நீ கூட வீரா வந்து இப்படிலாம் பேசுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொன்னோன்னே, மாமா எந்த பக்கம் நியாயம் இருக்கோ அதுதானே நான் பேச முடியும் அப்படின்னு சொன்னோன்னே, தயவு செஞ்சு இந்த விஷயத்தில் வந்து நீ தலையிடாத அப்படின்னு, இது என்னோட பர்சனல் அப்படிங்கிற மாதிரி ராகவன் வந்து சொல்லிடலாம். மாமா இது எப்படி உங்களோட பர்சனல் ஆக முடியும், அப்படிலாம் விட்டுட்டு போக முடியாது, இது ஒரே குடும்பம், முதல்ல வந்து நான் எதுவாக இருந்தாலும் விசாரிக்கணும், அதை விட்டுட்டு எடுத்தோம் கவுத்தோன்னு வந்து இஷ்டத்துக்கு வந்து இப்படிலாம் சண்டை போட்டுட்டு இருந்தால் என்ன விஷயம், இதெல்லாம் தப்பு மாமா அப்படின்னு சொன்னோன்னே கோவப்பட்டு கத்துறாங்க. உடனே வீரா கொஞ்சம் அமைதியாக இரு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கார்த்தி வந்து சொல்கிறாங்க.
அப்போ மாறனும் வேகமாக வந்துடுறாங்க. எதுக்காகடா இப்படிலாம் வந்து அடிச்சுக்கிறீங்க, எதுவாக இருந்தாலும் நிதானமாக பேசுங்க அப்படின்னு சொன்னோன்னே மாறன் வந்து இந்த பக்கம் அப்படியே வந்து கண்மணியை பார்க்குறாங்க. வீரா வந்து அப்படிலாம் விட்டு கொடுக்க முடியாது, முதல்ல எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக இருக்கணும் குடும்பத்தில், அதுக்கு முதல்ல வந்து தப்பு எது சரி எதுன்னு நீங்கள் பிரித்து பார்க்க தெரியணும் அப்படின்னு வீரா வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து வீரா உனக்கு சொன்னால் புரியல, கார்த்தி வந்து கண்மணியை பற்றி புரிஞ்சுக்கிட்டு அனி நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறது தேவையில்லாத வேலை, எதுக்காக வந்து என் அண்ணனுக்கும் எனக்கும் சண்டை மூட்டி விட்றீங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா வத்தி வச்சுக்கிட்டு இருக்க வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டு இருக்கேன்னு ராகவன் வந்து கத்த ஆரம்பித்தோன்னா மாறன் வந்து கரெக்டாக கண்மணியை வந்து அப்படியே எதுவும் பேசாமல் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து வீரா அவங்க ஏதோ மாடிக்கு போய் ராகவன் கிட்ட ஏதோ வந்து திருச்சி சொல்லியிருக்காங்க, அதனால தான் இப்போ வந்து சண்டை வருது அப்படின்னு சொன்னோன்னா இந்த பக்கம் கண்மணி லைட்டாக சிரிச்சுக்கிட்டே முறைக்கிறாங்க. அதை வந்து கரெக்டாக மாறன் வந்து நோட் பண்ணிடுறாங்க. இவங்களால தான் எல்லா பிரச்சனையும் வருது அப்படின்னு வீரா கிட்ட தனியாக பேசலாம், இவங்க இந்த குடும்பத்துக்கு சிக்கல் பண்ணுறாங்கன்னு புரிஞ்சுக்கிறாங்க. அதோட முடியுது.